கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நம்ம கிறிஸ்துவ ஓட்டம், அதாவது அந்த விசுவாச ஓட்டங்கிறது வந்து ஒரு மிக கடினமான காரியம் இல்லையா? அதனால தான் எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா, அந்த பாவத்துல மறுபடியும் மறுபடியும் விழுந்து கொண்டே இருக்கிறாங்க. என்னால இந்த பாவத்தை மேற்கொள்ள முடியல அப்படின்னு சொல்லி நிறைய நேரம் நிறைய விசுவாசிகள் சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, அவங்க அந்த விசுவாச ஓட்டத்தை யாரை நோக்கி, நமக்கு வந்து ஒரு ரோல் மாடல் வேணும்ல. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்க ஒரு பெரிய ஆளாகணும், ஒரு பெரிய ஸ்பீக்கர் ஆகணும்னா எந்த ஸ்பீக்கர் மாதிரி ஆகணுமோ அவங்கள நீங்க ரோல் மாடலா வச்சிருப்பீங்க. ஒரு பெரிய கிரிக்கெட்டர் ஆகணும்னா நீங்க ஒரு ரோல் மாடல் வச்சிருப்பீங்க, அவர் மாதிரி நான் மாறணும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் நமக்கு ஒரு ரோல் மாடல் யாருன்னு பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து தான். நம்ம அவரை ரோல் மாடலா வைத்து அந்த விசுவாச ஓட்டத்தை ஓடும் போது தான் நம்மனால அந்த பாவத்தை வெறுக்க முடியும். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வாழும்போது அந்த முப்பத்தி மூன்று ஆண்டுகள் வந்து பாவம் அறியாத சுத்த கண்ணரா இருந்தார். அவர் இந்த பாவத்தை வெறுத்து தேவனுக்கு பிரியமாய் வாழும்போது நம்மனாலே வாழ முடியும். ஆனா நம்ம அந்த விசுவாச ஓட்டத்தை யாரை பார்த்து ஓடுகிறோம்னு தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம வந்து இந்த புதிய ஏற்பாட்டை தியானிக்கிறதே இல்லை, எல்லாமே பழைய ஏற்பாடு தான். நமக்கு சொல்லிக் கொடுக்கறது எல்லாமே இந்த உலகத்தின் ஆசீர்வாதங்கள். பழைய ஏற்பாட்டில் இருக்கிற ஆசீர்வாதங்களை சொல்லிக் கொடுக்குறாங்க. பழைய ஏற்பாட்டில் இருக்கிற அதிகமான தேவ மனிதர்களை படிக்கிறோம். ஆனா புதிய ஏற்பாட்டில் ஏ கொடுக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவையும் பவுலையும் நம்ம படிக்க மாட்டோம். அப்பதான் நம்ம அந்த விசுவாச ஓட்டத்துல ஓட முடியும். நிறைய பேர் என்ன சொல்றாங்க, நான் வந்து தாவீதை போல நான் வந்து பாவத்துல விழுந்தாலும் எந்திரிச்சு வந்துருவேன். அவர் எப்படி கடைசியில வந்து தேவனுக்கு பிரியமான மனுஷனா மாறிட்டார், அதே மாதிரி நானும் விழுந்தாலும் எந்திரிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு விழுந்தா எந்திரிக்கிறதே இல்லை. ஏன்னா நம்ம விசுவாச ஓட்டத்தை யாரை பார்த்து ஓடிக்கொண்டிருக்கிறோம்? பழைய ஏற்பாடு பரிசுத்தவான்களை பார்த்து ஓடிக்கொண்டிருக்கிறோம். நமக்கு நிறைய தெரியாத காரியம் என்னன்னா, அவங்க பாவத்துல விழுந்து அவங்க பட்ட பாடுகள் கஷ்டங்கள் நமக்கு தெரியவே இல்லை. தாவீது செய்த ஒரு பாவம் யாருக்குமே தெரியாதுன்னு சொல்லி ஒளிப்பிடத்துல செய்த பாவம் அவன் பிள்ளைகள் வந்து ஊரறிய செஞ்சாங்க. அவனை ஓட ஓட விரட்டினாங்க. அவன் பட்ட கஷ்டங்கள் அநேகம். நம்மளும் அந்த பாடுகள் படணுமா? பழைய ஏற்பாடுல ஆவியானவர் கொடுக்கப்படலை, ஆவியானவர் அவர்களுக்குள்ள இல்லை, வெளியே தான் இருந்தார். நமக்கு இன்னைக்கு ஆவியானவர் உள்ள கொடுக்கப்பட்டிருக்கார். நம்ம ஒவ்வொரு முறையும் கீழே விழும்போது நம்மளை தூக்கி விடுறதுக்கு அவர் இருக்கிறார். நம்ம அவரை பெற்றுக்கொண்டு நம்ம பாவத்துல விழாம கடவுளுக்கு பிரியமாய் நம்ம வாழும் போது தான் நம்ம அந்த விசுவாச ஓட்டத்தை ஓடி முடிக்க முடியும். அப்படி இல்லைன்னா நம்ம விழுந்து போயிடுவோம். இன்னைக்கு நம்ம யாரை பார்த்து ஓடணும்னா இயேசு கிறிஸ்துவை பார்த்து ஓடணுங்க. இயேசு கிறிஸ்து நீங்க பாருங்களேன், பாவம் அறியாத சுத்த கண்ணர். அவர் என்ன பண்றாரு, எனக்கு ஒரு ஓட்டத்தை கடவுள் வைத்திருக்கிறார். பிதா வந்து என் மூலியமா ஒரு சித்தத்தை வைத்திருக்கிறார். நான் பாவம் செய்யாம என் உயிரை ரத்த சாட்சியை நான் சிலுவையில மரித்தேன்னா கடவுள் என் மூலியமா இந்த உலகத்தை ரட்சிக்கிறதுக்கு எனக்கு ஒரு திட்டம் இருக்கு, நான் அந்த திட்டத்தை நான் ஓடி முடிப்பேன்னு சொல்லி அந்த விசுவாச ஓட்டத்தை ஓடி முடிக்கிறார். ஏன்னா அவருக்கு தெரியும், நான் வந்து இந்த பாவம் செய்யாம நான் ரத்த சாட்சியா சிலுவையில மரித்தேன்னா நான் மறுபடியும் பிதா கிட்ட போக முடியும். ஏன்னா அவருக்கு அந்த ஆசை இருக்கு, நான் வந்து ஒரு எல்லாத்தையும் உலகத்துல இருக்க எல்லா மக்களையும் கூட்டிட்டு நான் பிதாவோட போய் அந்த வலது பரிசத்துல நான் உட்கார போறேங்கிற அந்த நிச்சயம் அவருக்கு இருந்தது. அதுதான் அந்த விசுவாசம். நமக்கு அந்த விசுவாசம் இல்லையே. அதனாலதான் நமக்கு பாவத்தை வெறுக்கவே முடியல.
அவர் பாவத்தை வெறுத்தார். ஏன்னா எனக்கு ஒரு ஓட்டம் வைத்திருக்கு, நான் பாவம் செஞ்சேன்னா என் மூலியமா இந்த உலகம் ரட்சிக்கப்படாதுன்னு சொல்லி அவருக்கு தெரியும். அதனாலதான் அவர் பாவம் செய்யவே இல்லை, பாவத்தை வெறுத்து ஒதுக்கினார். ஆனா நம்ம நமக்கு ஒரு திட்டத்தை கடவுள் வைத்திருக்காரு. அந்த விசுவாச ஓட்டத்துல நம்மளை தேவன் ஒரு சித்தத்தோட ஓட வைத்திருக்கிறார். ஆனா அந்த திட்டத்தை வைத்து நம்ம ஓடுகிறதே இல்லைங்க. பாவத்தை நம்ம வெறுக்கிறதே இல்லை. பாவத்தை நம்ம என்னைக்கு வெறுக்கிறோமோ அன்னைக்கு தான் நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம எழுந்திருந்து ஓடுவோம். நம்ம இன்னும் பாவம் செய்து கொண்டு எப்படி இந்த பன்னி வந்து சேத்துக்குள்ள உருண்டு கொண்டு இருக்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரி உள்ள அப்படியே மண்ணுக்குள்ள சுத்தி கொண்டே இருக்கிறோம். நான் வெளியே வந்துடுவேன், நான் வெளியே வந்துடுவேன்னு சொல்லி உள்ளுக்குள்ளேயே தான் இருக்கிறோம். ஆனா கடவுள் இன்னைக்கு சொல்றார், நீ எந்திரிச்சு வெளியே வா, நீ என்ன பார்த்து ஓடி வா அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறார். நம்ம ஒவ்வொரு தடவையும் நம்ம பாவம் செய்யும் போது அதை வெறுக்கணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நான் பாவம் செய்யறதுக்கு பதிலாக நான் சாவேன், அந்த ஆட்டிடியூடு தான் கடவுள்கிட்ட இருந்தது இயேசு கிறிஸ்து கிட்ட. நான் பாவம் செய்ய மாட்டேன், நான் செத்தாலும் பரவாயில்ல, நான் பாவம் செய்ய மாட்டேன். அந்த மாதிரி நம்மளால சொல்ல முடியுமா? ஒரு பொய் சொல்ல வேண்டிய கட்டாயம் வருது, நான் செத்தாலும் சாவனே தவிர நான் பொய் சொல்ல மாட்டேன். ஒரு பொண்ணை இச்சையாய் பார்க்கிற அந்த அந்த தருணங்கள் நமக்கு கிடைக்கும் போது நான் செத்தாலும் சாவனே தவிர அந்த பொண்ணை இச்சையா பார்க்க மாட்டேன். ஒரு ஏமாற்றத்துக்கு சான்சஸ் கிடைக்குது, இந்த இந்த மாதிரி ஒரு சைன் போட்டால் எனக்கு வந்து இந்த பணம் எனக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு சான்ஸ் கிடைக்குது. நான் செத்தாலும் சாவனே தவிர நான் பாவம் செய்ய மாட்டேன். அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட் இருந்தால் தான் நம்மளால பாவம் செய்யாமல் இருக்க முடியுங்க. அதனால கடவுள்கிட்ட இன்னைக்கு கேட்போம், கடவுளே எனக்கு அந்த ஆட்டிடியூட் கொடுங்க, உம்மை மாதிரி நான் மாற எனக்கு கிருபை தாங்க. நிறைய பேர் வாழ்ந்துட்டும் போனாங்க. எக்ஸாம்பிள் யோசேப்பு கூட நீங்கள் எடுத்துங்களேன். யோசேப்பு நினச்சிருந்தா பாவம் செஞ்சிருக்கலாம், யாருக்கும் தெரியாது. யாருக்கு தெரியும்? அவர் சொன்னாதான் உண்டு, போத்திபார் மனைவி சொன்னாதான் உண்டு. ஆனால் அவருக்கு தெரியும், எனக்கு ஒரு சித்தம் வைக்கப்பட்டிருக்கிறது, என் மூலியமாய் இஸ்ரவேல் மக்கள் வந்து காக்கப்பட வேண்டும், அவருடைய அண்ணன் தம்பிகள்லாம் காக்கப்பட வேண்டும்னு சொல்லி அவருக்கு ஒரு திட்டம் இருந்தது. அந்த திட்டத்தை புரிந்து கொண்டு அவர் அந்த விசுவாச ஓட்டத்துல தன் சட்டையை மேலங்கி விட்டுட்டு ஓடினார். அதுதான் இன்னைக்கு நம்மகிட்ட கடவுள் எதிர்பார்க்கிறார். அதனால இன்னைக்கு நம்ம விசுவாச ஓட்டத்தை இயேசு கிறிஸ்துவை நோக்கி ஓடுவோங்க. நிறைய நேரம் அதை நம்ம பண்றதே இல்லை, பாவத்தை நம்ம வெறுக்கிறதே இல்லை. நம்ம பாவத்தை வெறுக்கலைன்னா அதை என்ன பண்ணணும்னா நம்மளை வந்து கீழே இழுத்துட்டு. வசனம் நீங்க வாசிச்சீங்கன்னா எபிரெயர் பன்னிரெண்டு ரெண்டுல அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். அவர் பட்ட பாடுகள் அநேகம் இல்லை, நமக்கு இயேசு கிறிஸ்து பட்ட பாடுகள் எல்லாமே தெரியும். அவர் பட்ட அவமானம் அநேகம். ஆனாலும் இதெல்லாம் எதுக்கு சகித்து கொண்டார்னா நமக்காக சகித்து கொண்டார், நம்மளை மீட்டு கொள்ளுங்கிற ஒரே காரியத்துக்காக சகித்து கொண்டார். அதனால இன்னைக்கு நம்ம மறுபடியும் மறுபடியும் இயேசு கிறிஸ்துவை நம்ம நம்ம என்ன பண்ணுவோம், தேவனுக்கு பிரியமாய் மாறி அந்த பாவத்தை விட்டு நம்ம எந்திரிச்சு போவோம்.
சிலுவையில் அறையாம.
அப்போ நம்மை பார்க்கிற தேவன் உண்மையும் உத்தமமான ஊழியக்காரனே தேவனுடைய மகிமைக்குள் பிரவேசி நம்மளை பார்த்து சொல்வார். அந்த ஒரு காரணத்துக்காக தான் நம்ம இன்னைக்கு ஓடிக்கொண்டிருக்கிறோம். அதனால பாவத்தை வெறுப்போம், இயேசு கிறிஸ்துவோடைய ரட்சிப்பை நம்ம பெற்றுக்கொள்வோம். அந்த நித்திய ஜீவன் வந்து கடவுள் நமக்கு கண்டிப்பாக கொடுப்பார். கர்த்தர் நம்ம ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.